தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா பாரியூரில் அமைந்திருக்கக்கூடிய அமரப்பணீஸ்வரர் அப்படிங்கிற கோயிலில் தான் இருக்கேன். இந்த கோயில் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி காமிச்ச அந்த கோபுரம் அப்படிங்கிறது வந்து பாரியூரில் அமைந்திருக்கக்கூடிய கொண்டத்து காளியம்மன் கோயில் தான் அந்த கோபுரம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்தோம்னா அது பக்கத்துலேயே அமரப்பணீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவன் ஆலயம் வந்து இருக்கு. இந்த கோவில் பற்றிய தகவல்களையும் இந்த கோவிலினுடைய தல வரலாறையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து வரீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த கோவிலினுடைய சிறப்புகளில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவில் வந்து முழுக்க முழுக்க பளிங்கு கற்களால் வந்து வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டதாக இருக்குது. ஸோ இந்த கோவிலினுடைய டைமிங் வந்து போட்டிருக்காங்க. அதாவது காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் டைமில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது இந்த கோவில். இப்போ பூஜை டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோம்னா என்னென்ன டைமிங் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவன் சிலை அப்படிங்கிற எடுத்துட்டோம்னா அதனுடைய வயது அப்படிங்கிறதுனா கிட்டத்தட்ட அறநூறு ஆண்டுகளுக்கும் பழமையான ஒரு சிலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய கோவிலினுடைய வயது அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு கோவில் அப்படின்னே சொல்லப்படுது. ஆனால் இப்போ இருக்க நம்ம பார்க்கக்கூடிய அந்த வெள்ளை பளிங்கு கற்களால் எப்போ பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த வாக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த முழுக்க முழுக்க வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு ஸோ அப்போ தான் வந்து நமக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ யார் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து போர்டு வச்சிருக்காங்க. தங்கமணி கே முத்துவேலப்ப கவுண்டர் அப்படிங்கிறவங்க தான் பெரும் முயற்சி பண்ணி இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ஸோ அவங்க கையில இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அமௌண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அங்கே கும்பாபிஷேகம் நடந்திருக்கதா அதுக்கும் ஒரு கல்வெட்டு வந்து வச்சிருந்திருக்காங்க. நம்ம உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அந்த கரு ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வெள்ளை பளிங்கு கற்களால் தான் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து சூரிய பகவான் இருக்காரு. ஸோ சூரிய பகவானுடைய அதாவது வழிபாட்டை வந்து முன்னிறுத்துறதுக்காக வந்து இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லியும் நம்பப்படுது. அது ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அப்படியே கோயிலை பார்த்துட்டே வாங்க. இந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதாவது தேவர்களை வந்து தாரகன், கமலாட்சன், வித்யூன் மாலி அப்படின்னு சொல்லிட்டு மூணு அசுரர்கள் வந்து ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுமைப்படுத்தி வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து தேவர்களால் அவங்கள வந்து எதிர்க்க முடியல. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிவபெருமான்கிட்ட வந்து சரணடைகிறாங்க. ஸோ அசுரர்கள்ட்ட இருந்து நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் என்ன சொல்றாரு அப்படின்னா நீங்கள் வந்து என்னை வேண்டிட்டு தவம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சொல்லி அனுப்புறாரு. ஸோ அதன் பேரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேவர்கள் வந்து கோவில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து இங்கே வந்து லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி சிவபெருமானை நோக்கி வந்து பார்த்தோன்னா தவம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய தவத்தை வந்து பார்த்தோம்னா ஏற்றுக்கிட்ட சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி தந்து அசுரர்களை அழிச்சு தேவர்களை வந்து பார்த்தோன்னா காத்த காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் தல வரலாறு அப்படிங்கிறது சொல்லுது. இப்போ தேவர்களுக்கு வந்து அமரர்கள் அப்படிங்கிற பெயர் இருக்கும். தேவர்களுக்காக அசுரர்களை வந்து அழித்த சிவபெருமான் அப்படிங்கிறனால இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அமரப்பணீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் வந்து வந்ததா சொல்லப்படுது.
இங்கே வந்து பஞ்சலிங்கங்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் சிலை இருந்தது பார்த்தோம். அந்த உள்ளே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சோமஸ்கந்த வடிவத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு சைடு வந்து சிவபெருமானும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா அம்மன் தாயாரும் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. நடுவில் வந்து முருகப்பெருமான் இருக்கனால இது வந்து ஒரு சோமஸ்கந்த தலமாகவும் வந்து பார்த்தோன்னா பெருமையுடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த கோவிலினுடைய மூலவர் அப்படிங்கிறவர் வந்து அமரப்பணீஸ்வரர் தான். உற்சவர் அப்படிங்கிறவங்க சோமஸ்கந்தரா இருக்காரு. அம்மன் தாயார் வந்து பார்த்தோம்னா சவுந்தர நாயகியா இருக்காங்க. இந்த கோவிலினுடைய தலவிருட்சம் அப்படிங்கிறது மகிழ மரம். அந்த தீர்த்தம் வந்து பார்த்தோம்னா கிணற்று நீர் இருக்கு. இந்த இடத்தினுடைய புராண பெயர் அப்படின்னு எடுத்தோம்னா பழம்பெரும்பதி அப்படிங்கிறதான் இந்த இடத்தினுடைய புராண பெயராகவும் இருக்கு. இந்த வெளியே பிரகாரத்துல ஒரு சன்னதி இருக்கு. அந்த சன்னதியிலையும் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானும் மீனாட்சி அம்மையாரும் வந்து பார்த்தோம்னா தனித்தனி சன்னதியில வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்ள ஒரு முருகப்பெருமான் இருக்காங்க. ஸோ அந்த முருகப்பெருமானுக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி வந்து அதாவது குரு தட்சிணாமூர்த்தியா வந்து பார்த்தோம்னா இருக்காங்க. இப்போ சிவபெருமானுக்கு வந்து ஆஹ் முருகப்பெருமான் வந்து பாடம் எடுத்தவர் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இங்க வந்து தட்சிணாமூர்த்தியா வந்து பார்த்தோம்னா குருவா இருக்கிறதுனால அவருக்கு ஆப்போசிட்ல நின்ன மாதிரி வந்து பார்த்தோம்னா முருகப்பெருமான் இருக்கிறத வந்து இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மற்றும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கோவில்னா இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது மார்ச் மாதத்துல வந்து ஆஹ் ரெண்டு நாள்ல மட்டும் சூரிய அஸ்தமனம் ஆகும்போது சூரியனுடைய ஒளி வந்து ஆஹ் சிவபெருமான் மீது விழுகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது வந்து இந்த கோவிலினுடைய இன்னொரு சிறப்பாக நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா சூரிய பகவானை முன்னாடி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து காலையில ஆஹ் சூரியனும் தேவர்களும் வந்து தினமும் வந்து அதிகாலையில வழிபடுறாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அதன் காரணமா என்ன பண்றாங்க அப்படின்னா சூரியன் உதயமான பிறகுதான் இந்த கோவிலே வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கோவிலுக்கு வராங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சூரியனை வந்து வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு சிவனை வழிபடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா இங்க நடைமுறையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதனால அப்படின்னா சூரிய வழிபாட்டை வந்து முன்னிறுத்துறதுக்காக அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத வந்து இங்க நம்பிக்கையா சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூ ஒரு மரத்துல இருந்து மூணு மரம் வளர்ந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ அதையும் பார்த்தோம். முன்னாடியே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த தீபஸ்தம்பமும் வச்சிருக்காங்க. நவகிரகங்கள் சன்னதி இருக்கு முன்னாடி. சனீஸ்வரனுக்குன்னு ஒரு சன்னதி இருக்கு. அதே மாதிரி தல விநாயகர் வந்து பார்த்தோம்னா அணுக்கை விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதையும் பார்த்தோம். ஸோ இந்த கோவிலினுடைய திருவிழா அப்படின்னு எடுத்துட்டோம்னா சித்திரையில் வந்து பார்த்தோம்னா பிரம்மோற்சவம் மாட்டோம், ஆணி திருமஞ்சனம், அப்புறம் ஐப்பசி அன்னாபிஷேகம் அப்படிங்கிறத திருவிழாக்கள்லாம் வந்து பிரபலமாக இங்கே வந்து கொண்டாடப்பட்டு வருது.
ஸோ இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை அப்படின்னு எடுத்துட்டோம்னா எதிரிகளால் தொல்லை இருக்கவங்க வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய சுவாமி மற்றும் அம்பாளுக்கு வந்து வஸ்திரம் அந்த மாதிரி இருக்கிறத வாங்கி கொடுத்து பூஜை பண்ணி வழிபடுறாங்க. இதனால வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கு. ஸோ முன்னாடி பார்த்த மாதிரி இந்த கோவில் வந்து சோமஸ்கந்த தலத்துல இருக்க மாதிரினால திருமணம் தோஷமா இருக்கட்டும் இல்லை புத்திர தோஷங்கள் அந்த மாதிரி இருக்கிறதும் வந்து பார்த்தோம்னா நீங்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் தந்தை மகன்கள் வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா, ஒன்றா வந்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடையில வந்து பார்த்தோம்னா ஒற்றுமை அதிகரித்து அன்பு அதிகமாகும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இங்கே தான் வந்து நமக்கு முன்னாடி வந்து மூணு மூலவரும் இருப்பாங்க. அதாவது மூலவராக இருக்கக்கூடிய சிவபெருமானும் பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் இருப்பார், சுப்பிரமணியராக இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா சவுந்தரவள்ளி அம்மையார் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இந்த கோவிலினுடைய நேர்த்திக்கடன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ அபிஷேகம் பண்ணுறதா இருக்கட்டும், அர்ச்சனை பண்ணுறதா அதெல்லாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி புது வஸ்திரம் முன்னாடி பார்த்த மாதிரி தாயாருக்கும் சிவபெருமானுக்கும் வந்து பார்த்தோன்னா வஸ்திரம் அணிவித்து வந்து பார்த்தோன்னா வழிபாடு பண்ணுறதும் இருக்குது. இவங்க போக வந்து பார்த்தோன்னா வேற யார் யாருக்கெல்லாம் சிலை இருக்குது அப்படின்னா பைரவர் இருக்காங்க, உள்ள வந்து துர்க்கை அம்மன் இருக்காங்க, அதே மாதிரி பிரம்மா இருக்காங்க, லிங்கோத்பவர், இவங்களுக்கெல்லாம் கூட வந்து பார்த்தோன்னா உள்ள சிலை இருக்குது. ஸோ ஒரு சுற்றி சுற்றி முடிச்சாச்சு. நம்ம வீக் டேஸில் வரீங்க அப்படின்னா கூட்டம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். விசேஷ நாட்களில் கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி வீக்கெண்ட்லேயும் வந்து பார்த்தோன்னா கூட்டம் இருக்காங்க. மற்றபடி வீக் டேஸில் போனோம் அப்படின்னா கூட்டம் அதிகமாக இல்லை. உள்ளே இருந்த அந்த முருகன் சன்னதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானை சுற்றி இருக்கக்கூடிய அதாவது சுவர்களில் கார்த்திகேயன், பாலசுப்ரமணியர், தண்டாயுதபாணி, குமார சுப்பிரமணியர், பாலமுருகர் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வடிவங்கள் வந்து இருக்கு. ஸோ முருகப்பெருமானினுடைய ஆறு கோலங்களையும் இங்கே ஒரே இடத்துல தரிசிக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பான விஷயம். இதெல்லாம் தான் இந்த அமரபணீஸ்வரர் கோவில் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.